குபேரனாக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் நம்ம நிறைய குபேரன் சம்பந்தமான விஷயத்தை வந்து பேச போறது முன்னாடி இப்போ நம்ம பொதுவான கான்செப்ட்ல ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் இந்த ரூபாய் நோட்டுக்கள்ல நம்பர்ஸ் வந்து பார்த்துருப்போம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 786, அந்த 786 அப்படிங்கிற நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய கால்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ கால்ஸ் பண்ண வேணாம், இது இன்னைக்கே லைவ் ஈவினிங் ஷெடியூல் இருக்குது, அதில் நம்ம கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்துக்கான பலன் நிச்சயமாக இன்னைக்கு ஈவினிங் நான் ஒரு ஷெடியூல் இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு ஈவினிங் பண்ணிக்கலாம். இப்போ கால்ஸில் இப்போ கண்டென்ட் வீடியோஸ்
இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் பதிவு பண்ணுங்க, நான் கண்டிப்பாக பண்ணி.
கண்டிப்பாக பதிவு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சார் கேட்கும்போது கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கால்ஸ் இன்னைக்கு நைட் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்காக தான் எல்லா ஷெடியூலும் மாற்றி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ கண்டென்ட்டுக்கு போவோம். அப்போ ரூபாய் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 786 அப்படிங்கிறது ரொம்ப புழக்கத்தில் பல வருஷமாக வந்து இது இருந்துட்டு இருக்கிற விஷயமா தான் இருக்குது. இந்த விஷயத்துக்குள்ளே நான் போகிறதோ இல்லை இதை நான் குறை சொல்கிறதோ நம்மளுடைய நோக்கம் இல்லை. அதனால் இந்த டாபிக் இதில் வரப்போகிறதும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்போது நம்மளுடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக என்னோட ஜாதகத்தை நான் ஃபஸ்ட்டு போட்டுறேன். எனக்கான என்ன நான் முதல்ல கொஞ்சம் இங்கே பதிவு பண்ணிடுறேன். இது தனிநபர் ஜாதகத்துக்கு ஒரு சில விஷயம், பொதுவான குறிப்பீடுகளை இப்போ நான் கொடுக்க போகிறேன். அதாவது எல்லாரும் வந்து பார்க்கணுங்கிறத இதை நான் சொல்ல வரலைங்க. இப்போ நான் பொதுவாக கொடுக்குற விஷயமே உங்களுக்கு சூப்பராக அல்டிமேட்டாக உங்களுக்கு வேலை செய்யப்போகுது. 12 லக்னத்துக்காரங்களுக்கும் தனியாக ஒரு நோட் இருந்து எப்படி இருக்கும், உதாரணம் இப்போ நான் சொல்கிற பார்த்துக்குங்க. இது என்னோட சார்ட். மற்ற கிரகங்கள் வந்து நான் இப்போ போடலை, உங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ என்னோட ஜாதக ரீதியாகவே எனக்கான எண் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர், அதாவது என்னோட லக்னம் விருச்சிக லக்னம். எனக்கு வாடிக்கையாளர், அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்க என்னென்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழில் சார்ந்த எண்களை வந்து நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடனா இருக்கேன் இல்லைங்களா. 7ஆம் இடம் அப்படிங்கிறது வாடிக்கையாளர், கஸ்டமர்னு சொல்லுவோம், வாடிக்கையாளர்னு சொல்லுவோம். நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லுவோம். அப்போது இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறீங்க, இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு நகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மெடிக்கல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க. அதாவது கஸ்டமரை பேஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழாம் பாவக சூட்சமத்தை அவங்க நான் கொடுத்துட்ருக்கோம். அது தனியாக கண்டென்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்துக்கு நான் வரேன். என் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ என்னோட ஜாதகத்தோட பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி அனுஷ நட்சத்திரத்தில் இருக்காரு. வாங்கின சாரநாதன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2ல் இருக்கார். ஓகேங்களா? எனக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு. ரெண்டாம் அதிபதி குரு லக்னத்துக்கு நேர் ஏழுல இருந்து என் லக்னத்தை வந்து பார்க்கறது. இப்போ இதோட கான்செப்ட், இதோட இன்னொரு சில சூட்சம் உள்ள இருக்கு. இதோட கான்செப்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட ஜாதகத்துல ஏழாம் அதிபதி நிற்கிற நட்சத்திரத்தை நான் தெளிவாக போட்டிருக்கேன். என்னோட ஜாதகத்துக்கான எண் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த எண் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 688. இந்த நோட்டை நான் வைக்கிறது ரொம்ப வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம். இது நம்மளோட சக்ஸஸோட ரேட். எப்பவுமே ஆல்ரெடி நம்ம குபேர கிளாஸ்ன்னு வந்து ஒரு 3 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல நடத்திருக்கோம், ஈரோட்டில், சேலத்தில் நடத்தியிருக்கோம், திருப்பூர்ல நடத்தியிருக்கோம். அதில் கலந்துட்டு அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சூட்சம் எண் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருப்பாங்க 688. ஓகேங்களா? இதுதான் என்னோட ஜாதகத்துக்கான லக்கி சாம்னு வச்சுக்கலாம், மை ஃபேவரட்னு வச்சுக்கலாம், என்னோட அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாம். என்னோட ஜாதகத்துக்கு மட்டுமே இந்த நம்பர். ஓகே, புரியுது இல்லைங்களா? இப்போ என்னோட ஜாதகத்துல இந்த 688ங்கிற நம்பர் எப்போ எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு நான் எடுத்தனோ, இந்த கண்டென்ட் முழுக்க முழுக்க நானா எடுத்து இதை நான் அப்ளை பண்ணி பார்த்து வாழ்வியலாக அதை ஒரு சில பேர்த்துக்கு மட்டுமே கொடுத்து அதோட ஃபீட்பேக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை நான் பொது வெளியிலேயே குபேர கிளாஸில் மட்டும் விட்டோம், மற்ற பக்கம் பெருசாக அதை விடலை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது என்னோட ஜாதகத்துக்கான என்ன இது போட்டிருக்கு பார்த்தீங்களா, 688. இதை போன டைமில் குபேர கிளாஸில் கலந்துக்கிட்ட, சேலத்தில் கலந்துக்கிட்ட நண்பர்கிட்ட நான் சொல்லும்போது அப்போ ஒரு விளையாட்டை நம்ம சொன்னோம், இந்த நம்பர் இருந்தால் எதாக இருந்தால் கொடுத்துருங்கப்பா எனக்கு வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த நம்பர் மட்டுமே எனக்கு கிட்டத்தட்ட 500 ரூபா நோட்டு, 200 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டுன்னு அழகாக அவரே புது நோட்டை சேர்த்தி எனக்கு ஒரு கவரில் போட்டு ஸ்வீட் பாக்ஸோடு வந்து என்னை சந்தித்து அவர் எனக்கு கொடுத்துட்டு போனார். அது வந்து அவர் எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சார் அவருக்கு. இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ நான் சொல்ல போகிற கண்டென்ட்டோட சூட்சம் என்னன்னா, ஒரு நோட்டு கிடைச்சா பத்தாதுங்க, எத்தனை நோட்டு இந்த மாதிரி நீங்கள் சேகரிக்கிறீங்களோ உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புரியுது இல்லையா? அப்போது இப்போ நான் 12 லக்னத்துக்காரங்களுக்கும் ஒன்றுன்னா சொல்ல தான் போகிறேன். அடிப்படை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்போது என்னோட ஜாதகத்துக்கான 688 அப்படின்னா சுக்கிரன் 6, சனி 8, எனக்கு நடக்கிற திசாநாதன் சனி 8, சனி 2ல தனஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. 4ஆம் அதிபதி பிளஸ் 3ஆம் அதிபதி, இது நிறைய உள்ளுக்கு சூட்சம் இருக்கு. என்னுடைய கர்ணநாதனும் சனி பகவான் தான். நான் கவுளுவ கரணத்துல பிறந்திருக்கேன். இந்த மாதிரி அது நான் ஒரு பெரிய சப்ஜெக்டா இருக்கிற காரணத்தினால அது ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றதுக்காக நான் முயற்சி பண்றேன். ஓகே, அப்போ 7ஆம் அதிபதி வாங்கின சாரநாதன், எனக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் வாங்கின சாரநாதன் சனி 68. என்னுடைய கர்ணநாதனுடைய நம்பர் 8ல முடியிற மாதிரி வச்சிருக்கேன். ரெண்டாவது அவர் திசாநாதனா வர்றாரு, 2ல இருக்கிறார். இப்போ புரியுது இல்லையா? இப்போ நான் ஒரு தனி நபர் ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு இதே மாதிரி என்ன அதிர்ஷ்டம் வருங்கிறத நம்ம வந்து தனியாக கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சில நண்பர்களுக்கு மட்டுமே அது தெரியும். ரொம்ப வருஷமா நம்மளை பின்தொடர்றவங்க மட்டும்தான் அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நெருக்கமாக வந்ததுக்கப்புறம் ஒரு சில பேர் இப்போ கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். இவர் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறது நோக்கம் இல்லை. அந்த ஒரு சில பேர் நான் ரொம்ப தொடர்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து நம்மளை ரொம்ப, நம்ம உதாரணத்துக்கு இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நைட்டு நம்ம சொன்னால் காலையில் எந்திரிச்சே போயிடுறாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. இந்த வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் பண்ணிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அண்ணா நீங்கள் சொன்னீங்க போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதுனால அது நடக்குதுன்னு நான் பெருமையாக சொல்ல வரல. அவங்க உள் மனசோட நம்புறாங்க, உள் மனசோட செய்யறாங்க. பிரபஞ்சம் எதை நம்பி செய்யறாங்களோ அது நடக்கும். அதனால நம்ம பார்க்குற நம்மகிட்ட பார்த்த அத்தனை பேருமே நல்லா இருக்காங்களான்னா கண்டிப்பா தெரியல, அது இறைவனோட பிராப்தம். ஆனா நம்ம சொல்றதை முழுசா நம்பி முள்ளனம்போட செஞ்சு நிறைய சக்சஸ் ஆன கிளைண்ட் தான் இது வரைக்கும் என் பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கும் சரி. இப்போ இந்த அனுபவத்துக்குள்ள வருமே. இப்போ என்னோட நம்பர் வந்து சூட்சமத்தை நான் சொல்லிட்டேன். இதுதான் என்னோட லக்கி சாம், என்னோட லக்கி அதிர்ஷ்டம், என்னை குபேரன் ஆக்கும் கூடிய எண், என்னை குபேரன் ஆக்கிட்டு இருக்கிற எண். என்னோட என்ன சார்ந்தவங்களுக்கு தெரியும் நான் எப்படி அடிப்படையிலேருந்து முட்டி முட்டி மோதி வந்தேங்கிற விஷயம் தெரியும். அதனால நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நான் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறேன்னா இதுவும் ஒரு முதல் முழு காரணம் அப்படிங்கிற விஷயம் சொல்லுவேன். எப்பவுமே ஒளிவு மறைவு நமக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறத இதையும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ இந்த கான்செப்டுக்குள்ள இப்போ நம்ம போக போறோம். இப்போ நம்ம சொல்ல போற கான்செப்ட் வந்து வேலை செய்யுமா சார்? நீங்க தனிநபர் ஜாதகத்துக்கு சொல்றீங்க, இப்போ சொல்ல போற கான்செப்ட் வேலை செய்யுமா சார்? நிச்சயமா வேலை செய்யும். ஏன்னா காலபுருஷ அடிப்படையில இப்போ நான் சொல்லக்கூடிய எண்ணு இதையும் நான் கொடுத்து இதுவும் நம்ம செக் பண்ணோம், இதுவும் வேலை செய்யுது. ஏன்னா பிரசன்னத்துல இதை நான் எடுத்திருக்கேன். நான் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்ன முறைகள் போட்டு அந்த பிரசன்னத்துல வந்தவங்களுக்கு இந்த எண்களை கொடுத்து அவங்க ஒரு 48 days follow பண்ணி ஜெயிச்ச ஃபீட்பேக்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இயற்கையாகவே இப்போ நான் கொடுக்க போகிற இன்னும் வேலை செய்யும். ரெண்டுக்கு என்னங்க டிஃப்ரெண்ட்டு? வேற இல்லை. தனி நபர் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணி அந்த ரூபாய் நோட்டோட எண் அப்படிங்கிறது ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் வாங்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷன்.
இப்போ நான் சொல்ல போகிற நம்பருங்கிறது தைலம் அமிர்தாஞ்சன் வச்சுக்கலாம், ஜெண்டு பாம்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன தலைவலி மாத்திரம் வச்சுக்கலாம். அது சாப்பிட்டு நிறைய பேர்த்துக்கு கேட்குதில்ல, டக்குன்னு தலைவலின்னா வாங்கி போடுறாங்க கேட்குதில்ல, அந்த மாதிரி தான் இதுவும் சூப்பராக வேலை செய்யும். அப்போது அடிப்படையாக இப்போ நான் அந்த கான்செப்டும் சொல்ல போகிறேன். பணம் வரக்கூடிய விஷயம் வீடியோ முழுசாக பாருங்கள். தாந்திரிகம் சார்ந்த விஷயம், என்ன பண்ணுனா பணம் வரும் அப்படிங்கிற விஷயம்னு நிறைய அழகாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இன்னைக்கு நிறைய கொடுக்க இருக்குது. ஆனால் பொறுமையாக பாருங்கள். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்பப்போ லைக் கொடுக்கும் நம்ம டாஸ்க் வைப்போம். அந்த லைக் டாஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஹார்ட்டும் விடுங்க. ஓகே,
இப்போ 250 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம சொல்லக்கூடிய கான்செப்டுக்குள்ள நீங்கள் போய்க்கலாம். எத்தனை பேர் அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கையோட கேளுங்க. நிச்சயமாக சார் கமெண்ட் படித்து சொல்லுவார். நான் உடனடியாக விளக்கம் கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஓகேங்களா? அதனால் வந்து ரிஷப லக்னம் முடிச்சுட்டு மிதுன லக்னத்துக்குள்ள இப்போ நம்ம வந்திருக்கோம். மிதுன லக்னத்துக்காரங்களுக்கான தன ஆகர்ஷண எண் குபேரன் ஆக்கக்கூடிய எண் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம சொல்ல போகிறோம். இயற்கைப்பும் சொல்கிறேன், இந்த லக்னத்துக்கு இன்னொன்று நம்ம சொல்லக்கூடிய நம்பரை பயன்படுத்திக்கலாம். பட் தனி நபர் ஜாதகத்தோட ஆய்வு பண்ணி உங்களுக்கான 3 எண்களையும் ஜாதகம் பார்க்கும்போது கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கு தனியாக ஒரு முறை இருக்குது. அந்த நம்பரை கிடைச்சதுக்கப்புறம் அது இன்னும் ஹைலைட்டாக நமக்கு வேலை செய்யும். இதையும் பயன்படுத்திங்க. ஃப்யூச்சரில் அந்த நம்பரும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஓகே, மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எண் 893. மிதுன லக்னத்துக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, 893ங்கிற இந்த எண் தான் உங்களுக்கான தன ஆகர்ஷணத்தை கொடுக்கக்கூடிய எண். உங்களுடைய ரூபாய் நோட்டுகளில் லாஸ்ட் 3 டிஜிட்டலாக இந்த எண் உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் உங்களுக்கான மிதுன ராசி இருக்கலாம், மிதுன லக்னம் இருக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கு குழப்பம் வரும், சார் நான் வந்து கன்னி லக்னம் ஆனால் மிதுன ராசி, அதுவா இதுவா? ரெண்டையுமே பயன்படுத்துங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. சூரியன் சந்திரன் தாய் தந்தை போலதான் லக்னமும் ராசியும். லக்னம் முதன்மையானதே இருந்தாலும் ராசியும் நம்ம விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? அப்போ இந்த நோட்டும் சேகரிங்க, இந்த நோட்டும் சேகரிங்க, ரெண்டையும் மெர்ச் பண்ணுங்க. சூப்பராக அடுத்த பாசிட்டிவாக தானே. அது நம்ம எவ்வளோ தூரம் நம்மளை நம்ம வார்ம் அப் பண்ணிக்கிறோமோ, எவ்வளோ தூரம் நம்மளை வந்து நம்ம சத்தான உணவு எடுத்துக்கிறோம், பிடிச்ச உணவும் எடுத்துக்கிறோம். ரெண்டு எடுத்துக்கும் போது நமக்கு அந்த உடம்பு நமக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யும்போது நம்ம மனசு திருப்தியாகுது. சத்தான உணவு எடுத்துக்கும் போது நம்ம உடம்பு திருப்தி ஆகும்ல, அந்த மாதிரி தான். அதனால ராசிக்கும் எடுத்துக்குங்க, லக்னத்துக்கும் எடுத்துக்குங்க. கடைசி வரைக்கும் எழுதிட்டு வாங்க. உங்களுடைய மகனோ மகளோ மருமகளோ நண்பரோ குழந்தையோ கட்டாயம் இந்த ராசி லக்னம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. இவங்க வாழ்நாளில் ஜெயிக்கிறதுக்கான டிப்ஸாக இதை ரொம்ப பொறுப்பாக எழுதி வச்சுக்கோங்க. இதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பார்க்குறது இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உதவட்டும், அவங்களும் மேலே வரட்டும். இந்த வீடியோவோட நோக்கம், நான் பேசக்கூடிய வீடியோவோட நோக்கம், தனிப்பட்ட எல்லா நபர்களும் அவங்கவுங்க அவங்க பிரச்சனையை வந்து தீர்த்துக்கணுங்கிறக்காக தான். நான் ஏற்கனவே வந்து போன 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கடன் அடைக்கிற சூட்சம ஒரு வீடியோ பேசியிருந்தோம் ஒரு சேனல். அது இப்போ லாஸ்ட்டாக நம்ம சேலம் போகும்போது கூட அவங்க சொல்கிற அந்த மாதிரி அந்த வீடியோ பார்த்து நல்லா இருந்துச்சு சார், அந்த மாதிரி பண்ணி வச்சு என் பிரச்சனை தீர்ந்துச்சுனாங்க. எனக்கு தேவை அதுதான். இதை பண்ணி உங்களுடைய பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா சந்தோஷப்படக்கூடிய ஒரு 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 நபராக எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுவேன். உங்கள் பிரச்சனை தீரணும், எல்லாரும் ஜெயிக்கணும், எல்லாரும் வரணும், எல்லாரும் மீண்டு வரணும், மீண்டும் மீண்டும் வரணும். அவங்கள அவங்கவுங்க ஏரியாவில் அவங்கவுங்க விஷயத்தில் ஜெயிச்சு ஃபினான்ஸ் ரீதியாக நல்லபடியாக வாங்க. எமோஷ்னலாகவும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அது அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபினான்ஷியலாக நீங்கள் மேலே வரணும், அது வந்தால் தான் அடுத்தடுத்த விஷயத்துக்கு நம்ம போக முடியுங்கிற காரணத்தினால தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு வச்சுக்கலாம். மிதுன லக்னத்துக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்களை ஆட் பண்ணும்போது அவங்க வாழ்க்கையிலேருந்து வளர்ச்சி. இவங்களுக்கும் பாருங்களேன், 2ஆம் இடம் கடகம், 6ஆம் இடம் விருச்சிகம், 10ஆம் இடம் மீனம். மிதுன லக்னத்துக்காரங்க இயற்கையாகவே வருஷம் ஒருக்காவது ஆறு இருக்கிற கோவில், சமயபுரம் மாரியம்மன் கோவில் கூட வச்சுக்கோங்க. ஆற்றங்கரையோர் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கே கனி மாலை வாங்கி போட்டுட்டு வேண்டிட்டு வந்து அங்கே வந்து பார்க்க சொல்லுங்களேன். ஒரு 48 நாட்கள்லேயே மிகப்பெரிய மாற்றம் நிறைய பேர்த்துக்கு கிடைச்சிருக்கு. பிரசன்னத்தில் கர்மாவை கழிக்கக்கூடிய பரிகாரங்களில் நம்ம மிதுனம் வந்துச்சுன்னா இந்த பரிகாரம் நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர்த்துக்கு போயிட்டு வந்த ஒரு வாரத்தில் சில பேர் 2 லட்சம் ரிலீஸ் ஆச்சு. போயிட்டு வந்த ஒரு 40 நாளில் இடம் வித்துச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கர்மாவை நீக்கக்கூடிய பரிகாரங்கள் அது வேலை செய்யும். அப்போ மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு இயற்கையாக 2ஆம் இடம் கடகம் வருது இல்லைங்களா, 6ஆம் இடம் விருச்சிகம், 10ஆம் இடம் மீனம் வர்ற காரணத்தில் நீர் வீடு சம்மந்தப்படுற காரணத்தினால நீர் சார்ந்த பரிகாரங்களை இவங்க பயன்படுத்தினாங்கன்னா இவங்க வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. விநாயகருக்கு தண்ணி ஊத்துறது, பால் வாங்கி கொடுக்கறது, பன்னீர் வாங்கி கொடுக்கறது, இந்த மிதுன லக்னத்துக்காரங்க இதெல்லாம் இயற்கையாகவே அவங்க பண்ணுனாங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய யோகத்தை அவங்க அடையாம போறதே கிடையாது. அதனால அதை அவங்க பண்ணுங்க. அப்போ மிதுன லக்னத்துக்காரங்களுக்கான ஓரை, மிதுன லக்னத்துக்கான ஓரை வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஓரை அப்படிங்கிற விஷயத்த இப்போ நம்ம பார்க்க போறோம். ஓகே, மிதுன லக்னத்துக்காரங்க சந்திர ஓரை, செவ்வாய் ஓரை அல்லது சனி ஓரை, இந்த 3 ஓரையை பயன்படுத்துனாங்கனாலோ, இந்த 3 ஓரையில் இருக்கக்கூடிய விஷயத்த உதாரணத்துக்கு ஒருத்தர் பக்கம் நீங்கள் பணம் கேட்க போறீங்க, ஓகே, கடன் கேட்க போறீங்க, இல்லை வழக்கு விஷயமா சந்திக்க போறீங்க, இல்லை ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போறீங்கன்னு வச்சுக்கலாமே. அந்த டைம் போகும்போது இந்த ஓரையில் நீங்கள் போகிறது, இந்த நாளில் போகிறது, இல்லை இந்த நாளில் இந்த ஓரையில் போகிறது, மொத்தத்தில் திங்கக்கிழமை செவ்வாய் ஓரை, சனிக்கிழமை சந்திர ஓரை, இந்த மாதிரி நீங்கள் போய் பாருங்களேன், உங்களுக்கான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இவங்க எப்படி அந்த பணத்தை ஹேண்டில் பண்ணணும், இவங்க எப்படி அந்த பணத்தை வைக்கணும்னு கணக்கு இருக்கு இல்லையா? மிதுன லக்னத்துக்காரங்க ரெண்டாம் இடம் என்ன சொல்லியிருக்கேன், கடகம் சொல்லியிருக்கேன் இல்லையா? நீர் வீடு இல்லையா? நீர்னா என்னங்க? கோவில் தீர்த்தம் அப்படின்னு அர்த்தம். காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், எப்படின்னா வச்சுங்க, ஓகேவா? காவிரி தீர்த்தம், அதாவது கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் கங்கைக்கு போக முடியல, காவிரிக்கு போக முடியல, ஒரு புனித நீர் உங்களுக்கு வர முடியல அப்படின்னா ஒன்றும் தப்பே கிடையாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு தீர்த்தம் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு இந்த நோட்டு கிடைச்சது இல்லையா, அதாவது 893 அப்படிங்கிற இந்த நோட்டு உங்களுக்கு கைக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த நோட்டில் லைட்டாக அந்த தீர்த்தத்தை எடுத்து ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த நோட்டை நீங்கள் கொண்டுட்டு போய் என்ன கலர் இதில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை கலரில் ஒரு கர்ச்சிப்போ இல்லை வெள்ளை கலரில் ஒரு பணம் வைக்கிற பை மாதிரி ரெடி பண்ணியோ ஒயிட் கலர் இருக்கக்கூடிய இடத்துல இந்த தனத்தை, அதாவது இந்த நோட்டை வச்சு பாருங்க, வாழ்வியலில் மிகப்பெரிய மாற்றங்கள் அடையும். இப்போவே நிறைய பேர் நோட்டு தேடிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இந்த நோட்டு மாதிரி இருக்கா அப்படின்னு விஷயம். வீடியோ பார்த்துருக்க ஒவ்வொருத்தரும் அந்த நோட்டு இருக்கா இருக்கா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருப்பீங்க. கட்டாயம் கிடைக்கும். உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டு கூட கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா, மச்சான் எனக்கு இந்த நம்பர் வாங்கி கொடு மச்சான்னு சொல்லுங்க. 893ங்கிற நம்பர் உனக்கு கிடைச்சா நான் தரேன், எனக்கு கிடைச்சா நீ கொடுங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே நம்பர் மாற்றிக்கிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த எண் கிடைச்சிக்கிறதுக்கு நானும் இது பண்ணிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த எண் கைக்கு வர மாதிரி பாருங்கள். இந்த எண் எந்த நோட்டு வந்தாலும் இந்த நோட்டு எண் கிடைக்குதா அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் பாருங்கள். ஓகே, அதனால் மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு இந்த எண், மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு இந்த ஓரை, மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு நீர் பரிகாரம். நீர் பரிகாரம் பண்ண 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 ஆற்றங்கரையோர் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு வர போயிட்டு வர அவங்களுக்கு இந்த குபேர ஒரு சக்தி குபேரம் சார்ந்த சத்து இல்லை குபேரம் சார்ந்த விஷயங்கள் வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? வீடியோவோட பிற்பகுதியில் தான் பணத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயம், பணம் இழுக்கக்கூடிய சூட்சம பரிகாரங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு பொறுமையாக பாருங்கள். இது 3வது லக்னம் போயிட்டுருக்கு, இன்னும் 9 லக்னம் நமக்கு வந்து இருக்குது. அதுக்கு அடுத்து சில விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதனால் மிதுன லக்னத்துக்காரங்க இந்த எண் வரக்கூடிய விஷயத்த வந்து பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயம் நல்லபடியாக கிடைக்கும் விஷயத்த யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு இயற்கையாகவே ரெண்டாம் இட கடகன்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா, நெல். அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா நெல்லில் பணம் வச்சு நெல் நெல் கதிர்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து கட்டியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க இல்லையா? இயற்கையாகவே இந்த லக்னத்துக்காரங்க அவங்க வீட்டோட வாசல்ல நெற்கதிர் கட்டினாங்களா ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொடுக்கும். நெல் ஒரு தட்டத்தில் போட்டு நெல் அந்த வச்சு அந்த நெல் தட்டத்தில் ஒரு பூஜை ரூமில் இவங்க வச்சாங்கனாலும் இவங்களுக்கான ஒரு பொருளாதார மாற்றங்கள் கொடுக்கும். பூஜை ரூமில் ஒரு பித்தளை தட்டமோ சில்வர் தட்டமோ எடுத்து அந்த தட்டத்தில் நெல் போட்டு அதில் ஒரு சில காயின்ஸ் போட்டு மூடி வைங்க, இல்லை காயின்ஸ் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணுங்க. சூப்பராக உங்களுக்கான ஒரு பொருளாதார மாற்றங்களை நிச்சயமாக மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு இந்த நெற்கதிர் விஷயங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். மிதுன லக்னத்துக்காரங்க ஒரு போகிற காரியம் நடக்கணும். ஓகேவா? இப்போ சொல்கிற ஒவ்வொரு லக்னத்துக்கு ஒவ்வொரு மாதிரியான விஷயங்களா வரும். ஆனால் என்னோட மிதுன லக்னத்துக்கு நிறைய கொடுக்குறேன்னு நினச்சிக்காதீங்க. நான் சொல்றதில்ல, என்ன ஒரு கிரகம் சொல்ல வைக்குதுன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? உள்ளுணர்வு சக்தின்னு வச்சுக்கலாம். மிதுன லக்னத்துக்காரங்க போகிற காரியம் நடக்கணும். ஓகே, என்ன பண்ணணும், என்ன எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும்? ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கிறீங்க, கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறீங்க, துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறீங்க, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறீங்க. இது மூணையும் மடித்து மேல் ஜோப்பில் வச்சுட்டு நான் போகிற காரியம் நடக்கணும், போய் எனக்கு பணம் வரணும், இல்லை கேட்ட இடத்துல கடன் கிடைக்கணும், இல்லை கடன் அடைக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு இதை எடுத்துட்டு போய் பாருங்க. நிச்சயமான ஒரு பொருளாதார மாற்றங்களை கட்டாயம் கிடைக்கும். போகிற காரியம் தடையில்லாமல் நடக்கும். நமக்கு ஒரு சக்ஸஸ் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் இந்த தானிய பரிகாரமாக மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு இப்போ நான் சொன்ன விஷயத்த கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அது நல்ல யோகத்தை கட்டாயம் கொடுக்கும். ஹார்ட்டும் வரணும், லைக்கும் வரணும். ஓகே, அப்பப்போ விடுங்க தங்கங்களா. ஓகே, இப்போ மிதுன லக்னத்துக்கு அடுத்தது நம்ம வந்து கடக லக்னமாக நம்ம பார்க்க போகிறோம். மிதுன லக்ன நபர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டீங்களா? மிதுன லக்ன நபர்கள் இதை பயன்படுத்திக்கணும்.